அனைவருக்கும் வணக்கம். அதாவது நேற்று முன்தினம் மதியம் நடந்த தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினராகிய யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினராகிய ராசையா இளங்குமரன் என்பவர் ஒரு மிகப்பெரிய விபத்தொன்றை சந்தித்திருக்கின்றார். இந்த விபத்தில் கடுமையான தலைக்காயங்களுக்கு உட்படுத்தப்பட்டு ஐசியூ அதாவது அதிதீவிர சிகிச்சை பிரிவில் யாழ் மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பான தொடர் செய்திகள் இந்த காணொலியில் தொடர்ந்து வருகின்ற போது நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ராசையா இளங்குமரன் மீது கொலை தாக்குதலா இது அல்லது அவரை அவர் அவரை கொல்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு முயற்சியாக பல ஊடகங்களில் தொடர்ச்சியாக கருத்து வெளியிட்டு கருத்து வெளிவருகின்றதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ராசையா இளங்குமரன் அண்மைய சில காலங்களில், அதாவது கடந்த மாதம் என்று நினைக்கின்றேன், கடுமையான சில நடவடிக்கைகளை இங்கே யாழ் மாவட்டத்தில் எடுத்திருக்கின்றார். அந்த கடுமையான நடவடிக்கைகளின் விளைவாக ராசையா இளங்குமரன் என்று சொல்கின்ற, அதாவது தேசிய மக்கள் சக்தியை சக்தியினுடைய நாடாளுமன்றத்தை பிரதித்துவப்படுத்துகின்றவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய ராசையா இளங்குமரனுக்கு இங்கே பல எதிர்ப்புகள் மேல்மட்ட அதிகாரிகளிடமிருந்து கிடைத்திருக்கின்றது. அதாவது சில அதாவது கடந்த மாதம் கடந்த மாதம் யாழ் மாவட்டத்திலிருந்து சுண்ணக்கல் அகழ்ந்து வெளி மாவட்டங்களுக்கு கடத்தப்படுகின்ற வாகனங்கள் தொடர்பாகவும் அது சம்பந்தமான க அது சம்பந்தமான கடுமையான நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் உள்ள கற்குவாரிகளில் ஆழமாக சுண்ணக்கல் அகலப்பட்டு வருவதை ஆதாரபூர்வமாக நிரூபித்திருக்கின்றார். இந்த இடங்களில் அவர் நேரடியாக தன்னுடைய ஆதரவாளர்களுடன் சென்று காணொலிகளில் தோன்றியிருக்கின்றார். இது மட்டுமில்லை, யாழ்ப்பாணத்திலிருந்து பின்தொடர்ந்து வந்து அதாவது அனுராதபுரத்துக்கு கடத்தப்பட்டிருந்த கற்கள் சுண்ணக்கற்களை சாவகச்சேரியில் வைத்து மடக்கி தனியொருவராக பிடித்திருக்கின்றார். தன்னுடைய காரை அந்த இந்த இடத்தில் தன்னுடைய காரை அந்த வாகனத்துக்கு முன்னால் நிறுத்தி இருக்கின்றார். அந்த கனரக வாகனத்தை நிறுத்துவதற்கு அவர் எடுத்த முயற்சி தான் அந்த காரை கனரக வாகனத்துக்கு முன்னால் சென்று நிறுத்தி இருக்கின்றார். நிறுத்தி அந்த கனரக வாகனத்தை அவர் நிறுத்தி போலீசாரிடம் ஆதாரபூர்வமாக பிடித்து கொடுத்திருக்கின்றார். இதன் பின்னர் இளங்குமரனுக்கு எதிராக குறித்த நிறுவன அதிகாரிகள் மற்றும் கல் இயந்திர கல் ஆலை ஊழியர்களால் கடுமையான எதிர்ப்புகளும் கடுமையான முரண்பாடுகளும் ஏற்பட்டன, கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டன. இது சம்பந்தமாக சமூக ஊடகங்களில் நீங்கள் அக்காலத்தில் பார்த்திருப்பீர்கள். இதன் பின்னர் யாழ் மாவட்டத்தில் உள்ள அரச நிறுவனங்களான போலீசார், பல்வேறு அரச நிறுவனங்களினுடைய அரச அதிகாரிகள், கனிய வள திணைக்களம், சுற்றாடல் சார்ந்த திணைக்களம் போன்றவ போன்றவற்றுக்கு எதிராக கடுமையான கருத்துக்களை ராசையா இளங்குமரன் மற்றும் அமைச்சர், கடத்தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரனால் முன்வைக்கப்பட்டது. இதன் பின்னர் அக்கால பகுதியில் உள்ள ஆளுநர் அவர்களால் யாழ் மாவட்டத்திலிருந்து சுண்ணக்கல் அகழ்வு முற்றாக நிறுத்தப்பட்டிருந்ததையும் அனைவரும் அறிந்த விடயங்கள். இவ்வாறு யாழ் மாவட்டத்திலிருந்து அகழ்ந்து கடத்தப்படுகின்ற சுண்ணக்கல் தொடர்பாக கடும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்ததன் விளைவாக தேசிய மக்கள் சக்தியின் யாழ் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசையா இளங்குமரன் அவர்களுக்கு கடும் எதிர்ப்புகள் பல உயர் மட்டங்களிலிருந்து கிளம்பியது. நேற்று முன்தினம் கிளிநொச்சியிலிருந்து வாகனத்தை செலுத்தி வந்த ராசையா இளங்குமரனுடைய கார், மகிழுந்து என்று சொல்கின்ற கார் கார் வாகனம் Thanannappu வீதியில் உள்ள டி முப்பத்தி ஐந்து பிரதான வீதியில் கண்டர் வாகனம் ஒன்றுடன் மோதி கடுமையான விபத்தை சந்தித்திருந்தது. அவருடைய வாகனம் கடும் கடும் சேதங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தது. இந்த வாகனம் முன்னால் வந்து கொண்டிருந்த முன்னால் சென்று கொண்டிருந்த வாகன வாகனத்துடன் மோதுன்று பல மீட்டர்கள் தூரம் உருண்டு புரண்டு, அதாவது தரையுடன் பல தடவைகள் கடுமையாக மோதுண்டு கடுமையான சேதங்களுக்குள்ளாகி வயலுக்குள் அந்த வாகனம் நிற்கின்ற காட்சியை காணொலிகள் ஊடாக மக்கள் பார்த்திருக்கின்றார்கள். எனவே இதற்கு பின்னால் ஏதாவது சதி நடவடிக்கைகள் இருக்குமோ என்பது பலருடைய சந்தேகமாக காணப்படுகின்றது. இங்கே நாங்கள் அந்த வாகனத்தினுடைய விபத்தை சிசிடி காணொலியினூடாக பல சமூக வலைத்தளங்கள் ஒளிபரப்பி இருக்கின்றன. இங்கே அங்கே இரண்டு சாரதிகளும், அதாவது இளங்குமரனுடைய வாகன சாரதியும் முன்னால் சென்று சென்று கொண்டிருந்த கண்டர் வாகன சாரதியும் அந்த இட இடத்திலே கடுமையான இலங்கையினுடைய போக்குவரத்து சட்டங்கள் விதிமீறல்களை மேற்கொண்டிருப்பதை அந்த சிசிடி காணொலியினூடாக காணப்படுகின்றது. அதிவேகம் ஆபத்து என்பது பலருக்கு அறிந்த உண்மை. அதிவேகமாக, அதாவது அந்த வீதியில் எழுபது கிலோமீட்டர் மணிக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே செல்லக்கூடாது என்ற காட்சிப்படுத்தல்களும் காணப்படுகின்றது. இங்கே எழுபது கிலோமீட்டர் வேகத்துக்கும் அதிகமான வேகத்தில் வந்து அதே வேகத்தில் சாதாரணமாக திடீரென அந்த சந்தியில் நிறுத்த பிரேக் போட்டு அவர்கள் சடுதியாக திருப்பியதை காணக்கூடியதாக இருக்கிறது. இரண்டு வாகனங்களும் அதே நிலைத்தான் சென்று கொண்டிருந்ததை அந்த சிசிடி காணொலியினூடாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. முன்னால் சென்ற வாகன சாரதியான கண்டர் வாகன சாரதி மிக வேகமாக தன்னுடைய வாகனத்தை செலுத்தி இருக்கின்றார். அந்த இடத்தில் சடுதியாக ஒரு சிறு பிரேக்கை போட்டு அந்த வாகனத்தை Thanannappu சந்தியில் திருப்பி இருக்கின்றார் சாவச்சேரி பகுதி நோக்கி.
இதே போன்றுதான் இளங்குமரனுடைய வாகனச்சாரதியும் பின்னால் வந்த வாகனச்சாரதியும் அதே வேகத்தோடு வந்து அதே அதே சாதாரண பிரேக்கை போட்டு அந்த வாகனத்தை திருப்பி இருக்கின்றார்கள். எனவே முன்னால் சென்ற வாகனம் தொடுகோடு தொடுகோடு என்று சொல்லப்படுகின்ற அடுத்த வீதிக்கு வந்திருக்கின்றது. இதன் காரணமாக ஓவர்டேக், அதாவது விலத்த முற்பட்ட இளங்குமரனுடைய வாகனம் அதனுடன் மோதப்பட்டு வயலோரமாக தூக்கி வீசப்பட்டு பல தடவைகள் உருண்டு பிறண்டு கடும் சேதங்களுக்கு உள்ளாக்கப்பட்டதை அந்த சிசிடி காணொலியூடாக பா காணக்கூடியதாக இருக்கிறது. இங்கே இரண்டு பகுதியினருக்கும் இரண்டு பகுதி சாரதிகளும் இலங்கையினுடைய சட்ட, அதாவது போக்குவரத்து சட்ட விதி மீறல்கள் கடுமையாக மீறப்பட்டதை காணப்படுகின்ற கா மீறப்பட்டதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இடத்துல இரண்டு கார் சாரதிகளும் தற்போது போலீஸ் நிலையத்தில் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இரண்டு கார் சாரதிகள் மீதும் விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. இந்த விசாரணைகளின் முடிவுகள் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. எனவே விசாரணையின் முடிவுகளில் ஏதாவது திடுக்கிடும் சம்பவங்கள் காத்திருக்கின்றனோ என்பது நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இளங்குமரன் அவர்களுக்கு யாழ் மாவட்டத்தில் பல எதிர்ப்புகள் இருப்பதை அனைவரும் கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது இளமையான துடிப்பான தோற்றத்தை உடைய இளங்குமரன் அண்மைய காலங்களில் சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றார். காத்திரமான நடவடிக்கைகள் ஆன போதும் கடுமையான நடவடிக்கைகள் அவர் எடுத்திருக்கின்றார். உயர்மட்ட அதிகாரிகளுக்கு எதிராக அவர் நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றார். எனவே இதன் பின்னணியில் ஏதாவது ச சதிகள் இருக்கின்றனோ என்பது சம்பந்தமாகவும் போலீசார் பல கோணங்களில் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக செய்திகள் கிடைத்திருக்கின்றன. இந்த வீதி சந்தியை நாங்கள் பார்க்கின்ற போது இந்த வீதி சந்தியில் இதற்கு முன்னரும் பல தடவைகள் விபத்துக்கள் ஏற்பட்டதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு முன்னரும் கயஸ் மற்றும் இரண்டு கயஸ்கள் மற்றும் போக்குவரத்து வாகனங்கள் பல இந்த இடத்துல விபத்துக்களை சந்தித்திருந்து உயிராபத்துக்களும் ஏற்பட்டது சில வருடங்களுக்கு முன்னர் நடந்த சம்பவங்களாக மக்கள் அறிந்திருக்கின்றார்கள். இதன் பின்னணியில் இந்த வீதி வீதியில் பயணிப்பவர்கள் இந்த இடத்துல சரியான முறையில் தங்களுடைய வேக கட்டுப்பாடுகளை கைக்கொண்டு சரியான முறையில் வாகனங்களை செலுத்துகின்ற போது அங்கு உயிராபத்துகளை தவிர்த்து கொள்ளலாம். இளங்குமரன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த போதும் அவர் ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கின்றார். எனவே சட்டங்களை மதிக்க வேண்டியது மிக முக்கியமாக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குரியது. ஏன் அவ்வாறு வேகமாக தன்னுடைய கார் சாரதி செலுத்துவதை அவர் அனுமதித்தார் என்பது இனிவரும் காலங்களில் தான் தகவல்கள் வெளியேறக்கூடிய நிலையில் இருக்கின்றது. எனவே இந்த சந்தி பகுதியில் வாகனங்களை செலுத்துகின்ற யாராவதாக இருந்தாலும் சட்டங்களை மதிக்க வேண்டும். வீதி சமிக்சை குறியீடுகளை கண்காணித்து அதற்கேற்பதாக தங்களுடைய வாகனங்களை செலுத்த வேண்டும். வாகனங்கள் செலுத்துபவர்கள் வாகனத்துக்குள் தான் இருக்கின்றோம், எமக்கு பிரச்சனை இல்லை என்ற ஒரு தோரணையில் அந்த வாகனங்களை செலுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். எனவே யாராக இருந்தாலும் சட்டம் அனைவருக்கும் சமமானது. எனவே சட்டங்களை மதிக்க வேண்டியது அனைவருக்கும் ஒரு பொதுவான விடயங்களாக காணப்படுகின்றது. இந்த இடத்தில் ஒரு சிறப்பம்சமாக தற்போது கிடைத்த செய்திகளின்படி ராசையா இளங்குமரன் அவர்கள் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார். தலையில் கடுமையான காயங்களுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். எனவே அதிதீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து தற்போது சாதாரண சிகிச்சை அறைக்கு மாற்றப்பட்டிருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகின்றன. இதைவிட நேற்று இரவு நேற்று நள்ளிரவு யாழ் மாவட்டத்துக்கு வந்த இலங்கையினுடைய இலங்கையினுடைய பிரதமர் என்று சொல்ல பிரதமரான கருணி அவர்கள் யாழ் மாவட்டத்தில் பல இடங்களில் சந்திப்புகளை மேற்கொண்டிருக்கின்றார். இந்த சந்திப்புகளின் பின்னர் இளங்குமரனை பார்ப்பதற்காக யாழ் மாவட்டத்துக்கு யாழ் மாவட்ட மருத்துவமனைக்குள் பெரும் படையுடன் அவர் வந்திருப்பதையும் காணொலிகளுடன் காணக்கூடியதாக இருக்கிறது. நள்ளிரவில் மருத்துவமனைக்குள் அவர் பெரும் ஆளணியுணருடன் அந்த மருத்துவமனைக்குள் நுழைந்து இளங்குமரனை பார்வையிட்டதையும் இந்த காணொலிகள் ஊடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இளங்குமரனிடம் நலம் சுகம் விசாரித்ததையும் இந்த காணொலிகள் வெளிப்படுத்துகின்றன. எனவே கருணி அவர்கள், இலங்கையினுடைய பிரதமராகிய கருணி அவர்கள் நேரடியாக தன்னுடைய கட்சியைச் சேர்ந்த யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களால் அவர்களான ராசையா இளங்குமரனை நலம் சுகம் விசாரிப்பதற்காக நள்ளிரவு யாழ்ப்பாண மருத்துவமனைக்குள் நுழைந்திருக்கின்றார். எனவே இந்த காணொலிகளையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தற்போது இளங்குமரன், ராசையா இளங்குமரன் என்று சொல்லப்படுகின்ற யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிய எம்பி ஆகிய ராசையா இளங்குமரன் ஆபத்தான கட்டத்தை தாண்டி சாதாரண நிலையில் இருப்பதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. எனவே இது சம்பந்தமான மேலதிக தகவல்கள் கிடைக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு அதை தரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த காணொலியையும் நீங்கள் பார்த்து புது புதுசாக இந்த காணொலியை நீங்கள் பார்ப்பவராக இருந்தால், இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்க்க ஆர்வம் உள்ளவராக இருந்தால், எமது காணொலியை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவாக கேட்கின்றோம், சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணி லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஓர் என்ற பட்டனையும் அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். தொடர்ந்தும் எமது காணொலிக்கு உங்கள் ஆதரவை தந்து கொண்டிருக்கின்றீர்கள். பதினையாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸுக்கு மேலாக நாங்கள் பெற்று வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கின்றோம். எமது இந்த வெற்றிக்கு நீங்கள் தான் காரணம். உங்கள் வெற்றி உங்களுடைய உங்களுடைய பார்வைகளின் கீழ்தான் எங்களுடைய இந்த காணொலி வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றது. அனைத்து பார்வையாளர்களாகவும் அனைத்து பார்வையாளர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை எமது குடும்பத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்வதில் கணேசன் குரல் மிக பெருமிதம் அடைகின்றது. தொடர்ந்தும் உங்களுடைய ஆதரவை தாருங்கள். புலத்திலும் புலம்பெயர்ந்த தேசத்திலும் தொடர்ந்தும் பலர் எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். எனவே சப்ஸ்கிரைப் பண்ணாத அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு எம் என்றென்றும் எங்களுடைய மரியாதையும் தாழ்மையும் நன்றிகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொண்டு காணொலியிலிருந்து தற்போது விடைபெறுகின்றேன். நன்றி.